கட்சி ஓட்டு ஓட்டு காசு கொடுக்கலான்னு சொல்லி உலகமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணக்கூடாது பண்ணாது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல போய் சொல்லப்படாது நாம வந்து போய் சொல்லப்படாது நாம்தோ கட்சியா நீங்க சொல்றீங்க நீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க நீங்க பேர் சொல்லுங்க எந்த ஊர் பழங்குடியா உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பினாரு எப்ப நாம்தூர் எது சொன்னீங்க நீங்க நாமில்ல எதுக்கு சொன்னீங்க நீங்க ஆ ஒளிய இருக்கு இல்ல உங்களுக்குனா தெறித்தானே மன்றது புறம் தெறித்தானே கட்சி பயன்படுத்துறது ஆ பாஜக கூட திமுக காரம் காரன் புறம் கூடி செந்தக்கி இங்க வந்து நாம்தமிழர் பழி பண்றீங்க நீங்கலாம்